சார், நம்ம ஆஃபீஸில் எத்தனையோ பேர் இருந்தாலும் நான் எந்த விஷயம்னாலும் உங்கள்கிட்ட மட்டும் தான் சார் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களை பார்த்தாலே எனக்கு ஒரு பிரதர் ஃபீலிங் சார்.
கரெக்டுப்பா, நானும் அதே தான் வேற யாருக்கும் ஷேர் பண்ணுறதே இல்லை. ஒன்லி ஒன்லி you. அதெல்லாம் அப்படிதான் எனக்கு கண்டிப்பாக நம்ம அப்படிதான் இருக்கணும். நம்ம எப்பவுமே இப்படியே இருக்கணும். என்ன
பாருப்பா, நம்ம ஆஃபீஸ்ல இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையா இருக்காங்க.
ரமேஷ்
பாப்பா.
இல்ல சார், ரெண்டு பேரும் ஜாலியா சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்களாட்டிருக்கு.
ஒன்றும் இல்லைப்பா, டீ சாப்பிட வந்தா அப்படியே சும்மா பேசிட்டு இருக்கா.
அண்ணா, கீழே பார்சல் வந்துருக்குது, போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, போயிட்டு.
A few moments later.
Sir, நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கனமழை வரும்னு எச்சரிக்கை கொடுத்தோம்னா நான் ஒன்றும் வரல சார். இதெல்லாம் அருண் கிட்ட சொல்லிடாதீங்க.
அண்ணா, என்ன ரமேஷ் என்கிட்ட ஏதோ சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு போறான், என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைப்பா, புயல் மழை பற்றி பேசியிருந்தா உன்னை பார்த்தோன்னா ஒன்றும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு போறாப்பா.
ஏன்னா புயல் மழையை பத்தி எதுக்குன்னு என்கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு போறான்? சும்மா சொல்லுங்கண்ணே.
இல்லைப்பா, நிஜமா தான்ப்பா, ஒன்றுமே பேசலாம். வேற நான் பேசிட்டு இருந்தா அப்புறம் அப்படி சொன்னாரு. வேற ஒன்றும் சொல்லப்பா, சொல்ல
அண்ணே, நான் வரும்போது அவன் என்னமோ சொன்னான், நீங்க அது குலுங்கி குலுங்கி சிரிச்சீங்க. நான் வந்தவொடனே என்கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு போறான்.
இல்லைப்பா, ஒன்றுமே சொல்லல. நீ வேற சொன்னா அவன் சொல்லுவல்ல, அது ஒன்றும் சொல்லலப்பா. என்ன நீ இப்படி சந்தேகப்படுற நீ?
சொல்ல மாட்டீங்க.
இல்லைப்பா, சொன்னதப்பா சொல்ல முடியும்.
ஆனா நான் இந்த ஆஃபீஸில் சேர்ந்து பத்து பாஞ்சு வருஷம் ஆச்சுண்ணே. எந்த விஷயம்னாலும் உங்கள்கிட்ட மட்டும் தான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆனால் நீங்கள் நேற்று வந்த பையன் சொன்னதை என்கிட்ட சொல்ல மாட்டேன்றீங்களா?
எதுக்கு மடி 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 வேறப்பா, நானும் உன்னை தம்பி மாதிரி தான் நினைக்கிறப்பா. நான் சொல்லலைங்கிற நீ பாட்டுக்கு சொன்னதை எப்படி இப்ப சொல்லாத சொன்ன சொன்னு சொல்ல முடியும்? விடப்பா, ஒன்றும் சொல்லப்பா.
புயல் மழையை பற்றி சொல்லுவாராமா, என்னைய பார்த்து சிரிப்பாராமா, நான் வந்தவொடனே ஓடிடுவாராமா, இவர் சொல்ல மாட்டாராமா? எனக்கெல்லாம் சின்ன வயசுலேயே காது குத்தியாச்சு.
அட சாமி, என்னப்பா இப்படி பேசிட்டு நீ? நிஜமா சத்தியமா ஒண்ணுமே சொல்லப்பா. சொன்னா சொல்லுவல்ல மாதிரி என்னப்பா நீ?
யோ, உன் சத்தியத்தை கொண்டு போய் குப்பையில போடியா.
ஓ, என்ன மரியாதை இல்லாம யோகிக்கிற? என்னப்பா நாமெல்லாம் எப்படி என்ன என்ன
அது சிரிச்சிட்டு இருப்பானா, நான் சொல்ல மாட்டான் அவன்.
ஏ, அவன் சொல்ல சொல்லுங்கிற அப்புறம் எப்படி நீ என்ன சொல்ற நீ?
எல்லாம் வர பத்தி எனக்கு தெரியா?
சொல்லுலவா சொல்லுல.
ஆ, அடுத்த பத்தி பின்னாடி சிரிக்கிறது தான் அவன் வேலை. முன்னாடி பேச வேண்டியதானே.
கொஞ்சம் கூட நாயனப்பா, இப்படிலாம் பேசாத நீ, எனக்கு டென்ஷன் பண்ற நீ.
டென்ஷன் டென்ஷன் ஆகாதா?
எவ்வளோ ஒரு தவசு ஆ, என்னது டென்ஷன் உனக்கு தேவை?
எனக்கு எதுக்கு ஆகட்டும் வந்து
அவனுக்கு ஒண்ணுமே பேசாத டென்ஷன்
நீ என்னை பார்த்து பேசிட்டு அவன் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு போவான், இருந்தாலும் சொல்ல மாட்டானாமா.
பாரு, சும்மா என்ன நீ பேசிருக்க?
ஆயா ஆ
ஆ, ஆமா, அவன் சொன்னான் அவன் சொன்னான் அப்படி இப்படின்னு சொன்னான்.
ஆ
நீ எவ்வளவு வச்சிருக்கியாமா, அவ கூட போற இவ கூட போற சொன்னான். அப்புறம் நாங்கள் இது பண்ணுங்க
தெரியும் எனக்கு, எல்லாம் தெரியும். உன் புத்தி அப்படி தானே போவோம். நீ எத்தனை பேர் வச்சிருக்க எனக்கு தெரியும். அதில் வந்து அப்படி யோசிக்கலாம், அப்படி யோசிச்சுட்டு இப்போ சிரிச்சிருக்கிற நிறுத்தியா?
அப்படின்னு சொல்ல
எத்தனை ஊர்ல எத்தனை வப்படிச்சிருக்கு எனக்கு தெரியும். யோசிக்கிறோ என்ன என்ன
பாரு.
சார் சார் நான் வந்து அருண்கிட்ட சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு சொன்னேன் சார். ஏன் சார் சொன்னீங்க?
ஏய், என்னதான் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன்?
சார் அருண்கிட்ட சொல்லிடாதீங்க.
ஏ மறுபடியுமா? ஏய், அவன் சொல்லியிருக்கான், நீ மட்டும் உண்மையை சொல்லல, நீ உன்னைய மவனே. ஆ?